இன்று ஜூலை பதினொன்று ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாவது ஆண்டு தூத்துக்குடி காட்டாளன்குளத்தில் ஒரு வீரன் பிறந்தான். அவன்தான் வீரன் அழகு முத்துக்கோன். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு தான் சுதந்திரத்தின் முதல் வரலாறு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னாலேயே ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதிலேயே ஆங்கிலேயனுக்கு கப்பம் கட்ட மாட்டேன் என்று சொல்லி ஆங்கிலேயனின் பீரங்கிக்கு முன்னால் நின்ற முதல் வீரன், ஆங்கிலேயன் குண்டுகளால் துளைக்கப்பட்ட முதல் வீரன் வீரன் அழகு முத்துக்கோன். ஆக அவனின் தியாகத்தை போற்றுவோம், அவரின் வரலாறை குழந்தைகளுக்கு எடுத்துச் செல்வோம், இளைஞர்களுக்கு எடுத்துச் செல்வோம். அழகு முத்துக்கோன் வீரன் அழகு முத்துக்கோன் பெயர் அல்ல, அது ஒரு வீர வரலாறு. சுதந்திரத்தின் கனல் முதலில் தென்னிந்தியாவில் தான் எரிய ஆரம்பித்தது. அதில் தியாகம் செய்த முதல் வீரன் வீரன் அழகு முத்துக்கோன். அவரது தியாகத்தை போற்றுவோம், வரலாறை உலகிற்கு எடுத்துச் செல்வோம். நன்றி.